அடுத்ததாக சோழன் மு. களஞ்சியம் அவர்கள்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அண்ணன் மாற்றத்தின் கதாநாயகன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்திருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிக பழமையான ஒரு கோரிக்கை. கிட்டத்தட்ட இந்த நிலப்பரப்பில், இந்திய நிலப்பரப்பில் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைக்கப்படுகிற ஒரு கோரிக்கை. ஆனாலும் இந்த கோரிக்கை இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இந்திய சமூகம், தமிழ் சமூகம் சாதியா தான் இருக்கு. நீ எந்த ஊருக்கு போ, தெருக்கள் எல்லாம் சாதி சாதியா தான் இருக்கு. நரேந்திர மோடிங்கிறான், மோடிங்கிறது சாதி பேரு. சச்சின் டெண்டுல்கருங்கிறான், டெண்டுல்கருங்கிறது சாதி பேரு. சௌரவ் கங்குலிங்கிறான், கங்குலிங்கிறது சாதி பேரு. இருக்கிற பெயர்கள் எல்லாம் வடநாட்டான் சாதி பெயர்களை வைத்திருக்கிறான். அவன் பெயரை சொன்னாவே அவன் என்ன ஆள், உயர்ந்த சாதியா தாழ்ந்த சாதியா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். சாதி சாதியாகத்தான் இந்த சமூகம் பிரிந்து கிடக்கிறது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் நடத்தக்கூடாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா சாதி கூர்மைப்பட்டு விடும் என்று ஒரு பூச்சாண்டியை முன்னிறுத்துகிறார்கள். ஆனா என்ன கவலைப்படுறான்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல சொல்றாரு ஒருத்தர், என்ன சொல்றாரு? தாழ்த்தப்பட்டவன் முதலமைச்சரா வர முடியாது அப்படிங்கிறாரு. தாழ்த்தப்பட்டவன் ஏன் முதலமைச்சரா வர முடியாது? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல. சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் தாழ்த்தப்பட்டவன் முதலமைச்சரா வர்றதுக்கும் என்னடா சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு. எவ்வளவு பேர் தாழ்த்தப்பட்டவன் இந்த நிலப்பரப்புல இருக்கான்? நீ பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, எஸ்சி எஸ்டி ஐ கணக்கெடுக்கலாம். எஸ்சி எஸ்டி ஐ சாதி வாரியாக கணக்கெடுத்து அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்து அவர்களை சமூகத்தின் சம நிலைக்கு அவர்களை உயர்த்தி கொண்டு வர வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற போது எஸ்சி எஸ்டி மட்டும் கணக்கெடுப்பு நடத்துவான். இப்ப சாதி கூர்மை பட்டுருச்சா? எஸ்சி எஸ்டி எல்லாம் திமிரி எழுந்து நிக்கிறானா? நான் கேட்கிறேன். ஆகவே நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு அரசு அதிகாரியை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நீ சாதியை மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறாய்.
தமிழ் போர்
இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
அப்படின்னு சொன்னார். உடனே அவரு அதுக்கு ஒரு பதிவு போட்டார், சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு ஒரு பதிவு போட்டார். நான் சொல்றேன், இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு நான் சொல்லுகின்றேன். நேற்று ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோல ஒரு ரெண்டு பசங்களை கைது பண்ணி கொண்டு வந்து வச்சு, நீ ஒரு காவல்துறை அதிகாரி என்று தெரிந்தும், அவருடைய மனைவி ஒரு காவல்துறை அதிகாரி என்று தெரிந்தும் அவரை அவதூறாக பேசினாயா, அவரை ஆபாசமாக திட்டினாயா, இணையதளத்துல ட்விட்டர்ல போட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் காவல்துறை அதிகாரி உட்கார்ந்து அவரை மிரட்டுறாங்க, அவங்க கேள்வி கேட்கிறார்கள். அதன் பிறகு மதிப்புக்குரிய ஐயா வருண் ஐபிஎஸ் அவர்கள் அந்த பையன் ரெண்டு பேரையும் நிக்க வச்சு அவர் அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார்கள். பெரும் மதிப்புக்குரிய ஐயா வருண் ஐபிஎஸ் அவர்களை, உங்கள் மனைவியை அவமானகரமாக பேசினால், உங்களுடைய குடும்பத்தை இழிவாக பேசினால் மட்டும்தான் நீங்கள் கைது செய்து கொண்டு வந்து அவர்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்களா? இணையதளத்துல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை ஒரு நாளைக்கு எத்தனை பேரு இழிவா பேசுறா, அசிங்கமா பேசுறா, கேவலமா பேசுறா, மூன்றாம் தரமா விமர்சிக்கிறா, அவன் குடும்பத்தை, அவன் தாயை, அவன் பிள்ளையை எவ்வளவு கேவலமா விமர்சிக்கிறா. அதெல்லாம் பத்தி உங்களுக்கு கவலை கிடையாதா? உங்க மேல நெருப்பு பத்தினாதான் நெருப்பா? ரோட்ல நெருப்பு பத்தி ஒருத்தன் செத்தா வேடிக்கை பாப்பீங்களா? நான் கேட்கிறேன், நீங்கள் உண்மையாகவே போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மக்கள் சேவை செய்வதற்காக, இந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், இந்த மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு காவல்துறை உயர் அதிகாரி. ஆகவே உங்க குடும்பம், நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் ஐயா மதிப்புக்குரிய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை, அரசியல்வாதிகள் நாளைக்கு எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழகத்தின் முதலமைச்சராக வருகின்ற போது நீ ரெண்டு தான் செய்ய முடியும். ஒண்ணு, யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு இந்த வேலை வேணான்னு போகணும், இல்லைன்னா எங்க அண்ணன் முன்னாடி நின்று சல்ட் அடிக்கணும். இது ரெண்டு தான் செய்ய முடியும், இது ரெண்டு தான் செய்ய முடியும்.
அரசியல்வாதி இன்னைக்கு சண்டை போட்டுக்குவான், நாளைக்கு கை குலுக்கிக்குவான். ஆனால் பியூரோகிராட்ஸ், அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளை பகைச்சிக்கவே கூடாது. நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை என்பது இந்தியாவின் மிக உயர்வான கடமை. இந்தியாவில் வாழ்கிற இந்தியாவில் வாழ்கிற மக்களை நிம்மதியா தூங்க வைக்கிறதுக்கான ஒரு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் தனி மனித வன்மத்தை தயவு செய்து வளர்த்துக் கொள்ளாதீர்கள். சாதியை முன் வச்சு நீங்க வளர்க்காதீங்க. ஏன்னா இப்ப நான் கூட தேர்தலில் நின்னேன், அண்ணன் நிறுத்தி இருந்தாங்க. அப்ப நான் சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டால் உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு மேடைக்கு மேடை நான் முழங்கினேன். அப்ப சில பேர் தமிழ்நாட்டுல சாதி கட்சி வச்சு நடத்துறவங்க எல்லாம் எனக்கு போன் பண்ணி, நீ அப்படி சொன்னீன்னா உனக்கு ஓட்டு போட மாட்டான், நீ அப்படி சொன்ன என் சாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நாங்க சொன்ன, அப்படி சாதி பார்த்து உன் சாதிக்காரன் எனக்கு ஓட்டு போட மாட்டான்னு சொன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டுடா, உன் ஓட்டு எனக்கு வேண்டாண்டான்னு சொல்லி அந்த களத்திலே நாம் நின்று கொண்டிருந்தோம் அன்பான உறவுகளை. அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளில் ஒன்றாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு எவ்வளவு கிளவர் தெரியுமா, எல்லாத்தையும் ரொம்ப கிளவரா தள்ளி விடுவாங்க. சொல்றாங்க ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு எடுக்க மறுக்கிறது. நம்ம என்ன கேட்கிறோம், நிதிஷ்குமாருக்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துச்சா? பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துச்சா? இந்த சமூகமே சாதியாக பிரிந்து கிடக்கின்ற போது, நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் சாதியை சுமந்து கொண்டு நிற்கின்ற போது, சாதியால் இந்த சமூகம் இழிவுபடுத்தப்படுகிற போது, மிகவும் குறைவான சாதியா இருக்கிற, மைனாரிட்டியா இருக்கிற, ஒரு பெர்சன்ட் கூட இல்லாத ஒரு சாதி கடந்த அறுபது வருஷமா தமிழனை ஆட்சி செய்துகிட்டு இருக்க. எந்த தமிழனாவது வெக்கப்பட்டமா? எந்த தமிழனாவது அதற்காக வருத்தப்பட்டமா? கருணாநிதி தமிழன் இல்லைங்கிறது என்னைக்குதான் தெரியும் நமக்கு? என்னைக்கு தெரியும்? அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த நிலப்பரப்புல வந்து அரசியல் பேசாட்டி கருணாநிதியை தமிழன் தானே நம்பிட்டு இருந்தா? யோசிச்சு பாரு. சாதிவாதி கணக்கெடுப்பு என்பது இந்த சமூகத்தை நேர் செய்வதற்கு, இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்துவதற்கு, யார் யாருக்கு எதை போய் சேரணுமோ அவர் அவர்களுக்குரிய உரிமை பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மாற்றத்தின் கதாநாயகன், தமிழகத்தை அடியோடு மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கை உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி அடையும், வெற்றி அடையும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம்.
நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.